இறை இயேசுவில் பிரியமான மாதா டிவி நேயர்களே, அன்பு உள்ளங்களே, அன்பு குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்குகின்றேன். இந்த தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த தினம் ஒரு திருப்பாடலிலே நூற்றி ஐம்பது திருப்பாடல்களே முதன்மையான திருப்பாடலாக அமைவது திருப்பாடல் ஒன்று, நற்பேறு பெற்றவர் யார்? இன்றைய பதிலுரை பாடலினுடைய பல்லவியாக, வாழ்வு தரும் மரத்தின் கனியை வெற்றி பெறுவோருக்கு உண்ணக் கொடுப்பேன். யார் ஒருவர் இறைவனுடைய குரலுக்கு செவி கொடுத்து இறைவனுடைய வார்த்தையை தியானித்து அதன்படி நடக்கிறாரோ அவர் நற்பேறு பெற்றவராக இருக்கிறார். கடவுளுக்கு பயந்து வாழ்கிறவர் நற்பேறு பெற்றவராக இருக்கிறார். கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெறுகிறவராக இருக்கிறார். மகிழ்ச்சிக்குரியவராகவும் இருக்கிறார். ஆகவே வாழ்வு தரும் மரத்தின் கனியை நாமும் உண்ண வேண்டும் என்றால் இறைவனுடைய திட்டத்தின்படி நாம் நடப்போம், இறைவனுடைய குரலுக்கு செவி கொடுப்போம் என்பதுதான் இந்த திருப்பாடலுடைய மைய கருத்தாக அமைகின்றது. இதை பற்றி ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். இந்த முதலாவது திருப்பாடல் ஞான வகையை சார்ந்த திருப்பாடல். இந்த திருப்பாடல் ஒரு ஞானத்தை பற்றிய ஒரு சொல்லாக அல்லது ஞானத்தை பற்றியதாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, இதில் இரண்டு வகையான மனிதர்களை பற்றி சொல்லப்படுகிறது. ஒன்று நேர்மையாளர்கள், இரண்டாவது பொல்லாதவர்கள். நேர்மையாளர்கள் யார்? கடவுளுடைய வார்த்தைகளை கேட்கிறவர்கள், கடவுளுடைய வார்த்தைகளை படிக்கிறவர்கள், கடவுளுடைய சட்டத்தை தியானிப்பவர்கள், அதன்படி நடப்பவர்கள். இவர்கள்தான் நற்பேறு பெற்றவர்கள். இவர்கள் பாவிகளுடைய கூட்டத்திலே இருக்க மாட்டார்கள், அவர்களோடு சமரசம் செய்ய மாட்டார்கள், இகழ்வாரினுடைய குழுவிலே அவர்கள் அமராதவர்கள், கடவுளை விட்டு விலகி செல்லாதவர்கள். இவர்கள்தான் நேர்மையானவர்கள். அன்பானவர்களே, பொல்லாதவர்கள் அப்படி அல்ல. கடவுளுடைய குரலுக்கும் செவி கொடுக்க மாட்டார்கள். பாவங்களுக்கு மேல் பாவத்தை செய்கிறவர்களாக இருக்கிறவர்கள், இன்னும் கடவுளுடைய சட்டத்தை தியானிக்கிறவர்களும் அல்ல. இவர்களுடைய வாழ்வு ஒரு பதரை போல உயிரற்ற உடலை கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு ஒப்பானவர்கள்தான் இந்த பொல்லாதவர்கள். ஆகவே இன்றைய நாளிலே இந்த திருப்பாடல் வழியாக இறைவன் நமக்கு சொல்லுகிறது, நேர்மையாளர்களைப் போல நீங்கள் வாழுங்கள், நற்பேறு பெற்றவர்களாக இருங்கள் என்பதுதான். இந்த நற்பேறு பெற்றவர்கள் எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை பெறுவார்கள் என்றால், நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல இருப்பார்கள். பருவ காலத்திலே கனி தருகிற நல்லதொரு ஆசிரை பெற்ற மனிதர்களாக இருப்பார்கள். வெற்றியை பெறுகிறவர்களாக இருப்பார்கள் என்று இந்த திருப்பாடல் சொல்லுகிறது. ஆகவே பிரியமானவர்களே, நாமும் இறைவனுடைய வார்த்தையை நம்புவோம். இதையே ரோமியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே புனித பவுலடியார் இப்படி சொல்லுகிறார். பத்தாவது அதிகாரம் இறை வார்த்தை எட்டு சொல்லுகிறது, வார்த்தை உன் அருகில் இருக்கிறது, உன் வாயில் உன் இதயத்தில் இருக்கிறது. அதையே இணைச்சட்ட நூல் முப்பதாவது அதிகாரம் இறை வார்த்தை பதினான்கு சொல்லுகிறது, வார்த்தை உனக்கு அருகில் இருக்கிறது, உன் வாயில் உன் இதயத்தில் இருக்கிறது. அந்த இறைவனுடைய வார்த்தையை நாமும் கேட்போம், அதன்படி நடப்போம், இறைவனுடைய குரலுக்கு செவி கொடுப்போம், இறைவனுடைய அன்புக்குரிய மக்களாய் வாழ்வோம். நற்பேறு பெற்றவர்களாக வாழ இறைவனுடைய துணையை வேண்டுவோம். எங்களை எல்லாம் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இதோ இந்த நாளுக்காய் நன்றி சொல்லுகிறோம். புனித பேதுரு, புனித பவுல் பேராலயங்களுடைய நேர்ந்தளிப்பு விழாவினை கொண்டாடுகிற இந்த வேளையிலே இந்த நாளை கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எவ்வளவோ அற்புதங்களை அதிசயங்களை இந்நாள் வரை எங்களுடைய வாழ்விலே நீ தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த புதிய நாளிலே நாங்கள் ஒன்று கூடி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் நாங்கள் செய்ய போகிற அனைத்து காரியங்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் செய்கிற வேலைகளை ஆசிர்வதிங்க. நாங்கள் செய்ய இருக்கிற எங்களுடைய பணிகளை ஆசிர்வதிங்க. எங்களுடைய பயணங்களை ஆசிர்வதிங்க. எந்ததொரு பிரச்சனைகள் இல்லாத அளவுக்கு எங்களுடைய வாழ்வை மாற்றி போடுங்க ஆண்டவரே. உமக்குரிய மக்களாய் நாங்கள் வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அவ்வார்த்தை கடவுளாய் இருந்தது, அவ்வார்த்தை கடவுளோடு இருந்தது என்ற யோவானினுடைய நற்செய்திக்கு ஏற்ப ஏதோ நாங்களும் அந்த வார்த்தையை தியானிக்கிறவர்களாய் நாங்கள் வாழவும், நற்பேறு பெற்றவர்களாக கனி கொடுக்கிற மக்களாக நாங்கள் வாழ எங்களுக்கு அருள் தாரும். எல்லா சூழ்நிலையிலும் நீர் எங்களோடு இருந்து இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து எங்களை வழி நடத்தும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.